வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் wrestling king two. இன்னைக்கு நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம புகழ்பெற்ற சிஎம் பாங் ஒரு பெண் மல்யுத்த வீரர்கிட்ட அடி வாங்கியிருக்காரு. இதை தவிர்த்து ரோமன் ரெயின்ஸை பற்றின செய்தி, மோர் அப்டேட்ஸ் அண்ட் இன்னைக்கு லைவ் ஷோவில் என்ன நடந்தது இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமாக திரும்பவும் wrestling செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா கிளாஸ் இன் பாரிஸ் நடத்தும் போதே நாங்கள் ஒரு வாரத்துக்கு அங்கே லைவ் ஷோ நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வாரம் கிளாஸ் இன் பாரிஸ்னால ரோட் டு கிளாஸ் இன் பாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரியூ நடக்குது. பேப்பரியூவில் அங்கே உள்ள மக்கள்லாம் பார்க்குற மாதிரி லைவ் ஷோ, இது டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இன்றைக்கி பங்கேற்றிருக்கிறாங்க. மிஸ்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து புக்கிங் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் கோடி ரோட்ஸுக்கு இப்போதைக்கு இன்ஜுரி அப்படிங்கிற ட்ராமா இருக்குல்ல, அதனால் அவர் வர முடியலை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ரெஸ்லிங் கம்பெனிலேருந்து ஜோ ஹென்ரியை ஸ்பெஷல் என்ட்ரன்ஸாக கூட்டிகிட்டு வந்திருப்பார். ஆக்சுவலி ஜோ ஹென்ரியுடைய ஹோம் டவுனில் தான் இன்றைக்கி டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஷோ நடத்தியிருந்தாங்க. அதனால் ஜோ ஹென்ரியை சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வந்திருந்தார். ரெக்ஸன் ஃபெரஸ் பார்த்தீங்களா நம்ம சிஎம் பாங்கையே அட்டாக் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி இந்த சீனை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா மற்ற ரெஸ்லர்ஸ் மாதிரி சிஎம் பாங் சாதாரண மல்யுத்த வீரர் கிடையாது. ஏன்னா இப்போ Roman Reigns, Brock Lesnar எந்த அளவுக்கு ஒரு பெரிய மல்யுத்த வீரரோ, டாப் ரேஞ்சிங் மல்யுத்த வீரர்னு சொல்லுவோம்ல, அந்த லெவலில் இருக்கிறவர் தான் சிஎம் பாங்கு. இப்போ பொதுவாக ரோமன் ரெயின்ஸ்கிட்ட போய் அந்த பொண்ணு ஒன்று அடிக்கிறா அப்படின்னு சொன்னால் ஏற்றுவாரா? ஏற்றுக்க மாட்டார். Brock Lesnar கிட்ட ஏற்றுக்க மாட்டார். ஏன் இவன் ஜான்சனா மாட்டவே மாட்டார். இதுக்கப்புறமா நிறைய பேர் இருக்கிறாங்க. அண்ட் கோடி ரோட்ஸ் கண்டிப்பாக மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஆண் ரெஸ்லர்ஸ் கிட்ட அடி வாங்குறது வேறு, பெண் ரெஸ்லர்ஸ் கிட்ட அடி வாங்குறது அப்படிங்கிறது வேறு. ஆனால் சிஎம் பாங் இன்றைக்கி இப்படி அடி வாங்கினது உண்மையிலேயே பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது. பல அப்சர்வர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கிறாங்க. ஏன்னா சிஎம் பாங் டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா தனக்கான சுதந்திரம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு டபிள்யூபிள்யூ தூக்கி எறிஞ்சிட்டு போனவர். இவர் ரெஸ்லிங் வரமாட்டாரா வரமாட்டாரான்னு சொல்லிட்டு பத்து வருஷம் ரெஸ்லிங் ஃபேன்ஸ் வந்து தவமாக தவம் இருந்துருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மல்யுத்த வீரர் தான் சிஎம் பாங்கு. அவரை வந்து ரக்ஸனே பெரஸ், அதாவது டாமினிக் மிஸ்டீரியோக்கும் சிஎம் பாங்குக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பாரிஸ் லைவ் ஷோவில் வந்து ஒரு மேட்ச் நடத்திருக்கிறாங்க. அதில் டாமினிக்கு ஹெல்ப் பண்ணும் விதமாக ரக்ஸன் ஃபெரஸ் சிஎம் பாங்குக்கு இப்படி ஒரு மூவாக போட்டிருக்கிறாங்க. அதில் டாமினிக் மிஸ்டீரியோ வின் பண்ணுற மாதிரிலாம் காட்டினாங்க. பட் ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ தோற்று போயிட்டார், சிஎம் பாங் தான் வின் பண்ணார். இருந்தாலும் சிஎம் பாங் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது அவரோட கேரக்டர் சேஞ்சிங் நிறையவே தெரிஞ்சிருக்குது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா பெண்டா இருக்கார் தெரியுமா, பெண்டா சாமிசன் இவங்கெல்லாம் வந்து ஃபின் பேலர் ஜேடி மெக்டோனோ பார்த்துக்கும் போது சிஎம் பாங் ரொம்பவே சுலபமாக பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டார். வின் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுப்போம்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க. ஃபோட்டோ எப்படி நல்லா இருக்குதா? பட் ஆனால் உண்மையிலே எனக்கு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா சிஎம் பாங் ரக்ஸன் ஃபெரஸ் ஆக்சுவலி அவங்க ஒரு ரெஸ்லர் தான், நல்ல ரெஸ்லர் தான், இப்போ தான் மெயின் ஷோ வந்திருக்காங்க. அவங்க வந்து சிஎம் பாங் அட்டாக் பண்ணி சிஎம் பாங் அடி வாங்கின செக்மெண்ட்லாம் உண்மையிலேயே சீரியஸ்லி சொல்கிறேன், சிஎம் பாங்கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்குது. மிந்தி உள்ள சிஎம் பாங்கே இல்லை. அவர் ஒரு டாப் ரேஞ்சில் இருக்கிற ரெஸ்லர், ஒரு ஃபீமேல் ரெஸ்லர்ஸ்கிட்ட அடி வாங்கி அதை பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்சாப் வேறு லெவலில் பாராட்டணும். இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னா நீங்கள் வேறு மாதிரிலாம் நினைக்காதீங்க. வின்ஸ் மெக்மனுக்கு பிறந்த நாள், அதனால் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அந்த ஃபோட்டோ கிடச்சிது. எவன் எடிட் பண்ணான்னு தெரிலங்க, மோசமாக தான் எடிட் பண்ணியிருக்கான். இதை பார்க்கும்போது நம்ம மைண்டு வேறு அங்கிட்டு போகுது. ஆனால் இங்கிட்டு எங்கிட்டும் போவான்டா. ஏன்னா இன்றைக்கி வின்ஸ் மெக்மனுடைய பிறந்த நாள். ஆமாங்க, நம்ம படிக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாளுன்னு கேட்டிங்கன்னா எண்பது. எனக்கு இப்போ இருபத்தஞ்சி வயசா, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது, ஐம்பது கூட இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி. எப்படி பார்த்தாலும் நான் இன்னும் ஒரு மூணு தலைமுறை உயிரோடு இருந்தால் தான் வின்ஸ் மெக்மன் அளவுக்கு உயிரோடு இருக்க முடியும் போல இருக்குது. அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் மூணு மடங்குக்கு மேலே வாழ்ந்தவர் தான் வின்ஸ் மெக்மனு. இப்போ அவருக்கு எண்பதாவது பிறந்த நாள். ஐயா கிட்ட நல்ல பணம் உண்டு, காசு உண்டு. எண்பதாவது பிறந்த நாள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே விலகி தான் இருக்குது. ஈவன் ஒய்ஃபை கூட பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணி விலகி தான் இருக்கிறாரு. ஒய்ஃப் பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ அரசியல் பக்கம் இருக்கிறாங்க. அதனால் வின்ஸ் மெக்மன் கூட ஒன்றா இல்லை. பட் இருந்தாலும் வின்ஸ் மெக்மன் இன்னும் பார்த்தீங்கன்னா குதூகலத்தோட எப் என்ன சொல்லுவாங்க, என்றும் பதினெட்டு, அதே மாதிரி என்றும் பதினெட்டு மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கார். என்னுடைய எண்பதாவது வயசை நான் கொண்டாடணும் அப்படிங்கிறதுனால அண்டர்டேக்கரு, ஷான் மைக்கிளு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் கொடுத்து என் பிறந்த நாளைக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் பாரிஸில் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. என்எக்ஸ்டியை வந்து ஷான் மைக்கேல் பார்க்குறாரா, அன்றைக்கி என்எக்ஸ்டி நடக்குது. ட்ரிபிள் ஹெச் எல்லாருமே பாரிஸில் இருக்கிறாங்க, ஷோ பார்க்கணும். அதனால் அவங்களால பங்கேற்க முடியல. ஈவன் the அண்டர்டேக்கர்லாம் கூட கூப்பிட்டுருக்காங்களாம். அண்டர்டேக்கர் என்ன பிரச்சனைன்னு சொல்லி போலன்னு தெரில. பட் இருந்தாலும் டபிள்யூடபிள்யூல இருக்கிற எக்கச்சக்க wrestlers, Cena, Truth, Sheamus, Drew McIntyre இவங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்துருக்காரு. இதில் ஷேமஸு, ட்ரூ மாக்கிண்டர்லாம் இப்போது யூகேல தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு லைவ் ஷோஸ் மேட்ச் இருக்குது. அன்னைக்கு என்னால் வர முடியாது, அதாவது லைவ் ஷோஸில் என்னால் பங்கேற்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதை கட்டடிச்சிட்டு வின்ஸ் மெக்மனுடைய பார்ட்டிக்கு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்ட்டிக்கு போனது மட்டும் இல்லாமல் ஒரு போட்டோவை வேறு எடுத்துருக்கிறாங்க. ஏன்னா வின்ஸ் மெக்மன் மூலியமாக தான் கண்டிப்பாக நம்ம சொல்லணும், அப்சல்யூட்லி drew McIntyre ஒரு ஆளாக வளர்ந்துருக்காரு, ஷேமஸ் ஒரு ஆளாக வளர்ந்துருக்காரு. இவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இருந்தவர் மிஸ், இவங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர்னா கண்டிப்பாக Vince McMahon. So Vince McMahon அவருடைய பழைய ரெஸ்லர்ஸ், அதாவது அவர் உருவாக்குற ரெஸ்லர்ஸ், அவருக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு என் பார்ட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ சேர்ந்த மிஸ்ஸு, டயசோனியோ, அதுக்கப்புறமா Jerry the king Lawler, Drew McIntyre, Sheamus இவங்க எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மனுடைய எண்பதாவது பிறந்தனால கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே எடுத்த ஃபோட்டோ தான் இது. உண்மையிலேயே சீரியஸ்லி பாராட்டலாம் கைஸ். ஏன்னா ஒரு டபிள்யூடபிள்யூல இப்போ பொறுப்பு இல்லை, பட் இருந்தாலும் டபிள்யூடபிள்யூல நம்ம ஒரு பெரிய ஆளாக வளர்ந்துருக்கோம், இவ்வளோ காசு சம்பாதிக்கிறோம், இவ்வளோ பெரிய மல்யுத்த வீரராக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அப்சல்யூட்லி அது Vince McMahon the one and only man. அவருடைய பர்த்டேக்காக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூகே ட்ரிப். இதுலேயே ஒரு பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா, ஷேமஸ் ட்ரூ மாக்கிண்டருடைய சொந்த நாடு தான் யூகே, யுனைடெட் கிங்டம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து இப்போதைக்கு பாரிஸில் லைவ் ஷோலாம் நடத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு வின்ஸ் மெக்மன் பிறந்த நாளுக்கு தான் நாங்கள் வருவோம்னு சொல்லிட்டு வராங்கல்ல. சீரியஸ்லி குரு பற்று அப்படின்னா இதுதாங்க, வேறு லெவல். அண்ணன் Brock Lesnar வரல போல இருக்குதே.
அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா வின்ஸ் மெக்மனுடைய லுக் எப்படி இருந்திருக்குது அப்படிங்கிறதையும் காட்டியிருக்கிறாங்க. ஆக்சுவலி இது பகலில் தான் நடந்திருக்குது. வின்ஸ் மெக்மன் லுக்கை பார்த்தீங்களா, அப்படியே நம்ம சிட்டி ரோபோக்கு தலையில் கோழி குஞ்சு கக்கா இருந்த மாதிரி கொஞ்சோண்டு வெள்ளை கலரில் இருக்குமே அந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் விட்டுருக்காரு நம்ம சிட்டி ரோபோ ஹேர் ஸ்டைல். சரி காய்ஸ், வின்ஸ் மெக்மனுடைய பிறந்த நாள் நல்லபடியாக கொண்டாடிட்டார். ஐயனுக்கு எண்பது வயசு, நல்லா இருக்கட்டும், நம்ம எல்லாரும் வாழ்த்துவோம் சரிங்களா. அதுக்கப்புறமா கிறிஸ்டரிக்கோ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டரிக்கோவை பற்றின செய்திகள் அரசல் புரசலாக இல்லை, ரொம்பவே அப்பட்டமாக நல்லாவே வந்து பரவிட்டு இருக்குது. இப்போ கிறிஸ்டரிக்கோ ஏடபிள்யூவில் இல்லை, அதனால் டபிள்யூபிள்யூக்கு வர போகிறாரு அப்படிங்கிற செய்தி வந்துட்டு இருக்குல்ல. நாம் கூட சொன்னோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராயல் டைமில் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா கிறிஸ்டரிக்கோட மைண்டு போயிடக்கூடாது, வேறு எங்கேயும் கான்ட்ராக்ட் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இமீடியட்லாக கிறிஸ்டரிக்கோ கான்ட்ராக்ட் சைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே நம்ம கிறிஸ்டரிக்கோவை டபிள்யூ எதிர்பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் கிறிஸ்டரிக்கோ டபிள்யூக்கு ரிட்டர்ன் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே காய்ஸ், கிறிஸ்டரிக்கோ டபிள்யூ வந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். சீரியஸ்லி கிறிஸ்டரிக்கோ டபிள்யூ ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர். வின்ஸ் மெக்மன் டபிள்யூபிள்யூல இருக்கும்போதெல்லாம் வின்ஸ் கிறிஸ்டரிக்கோ அப்படி காட்டியிருக்காரு. ஈவன் டபிள்யூ ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனுங்க, எல்லா விதமான சாம்பியன்ஷிப்பும் வின் பண்ணியிருக்காரு. கிறிஸ்டரிக்கோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரெஸ்லருங்க, ஒரே ரெஸ்லிங் கம்பெனியில் இருக்க மாட்டார். எல்லா விதமான ரெஸ்லிங் கம்பெனிக்கும் போயிட்டு டபிள்யூபிள்யூக்கும் வந்துட்டு எல்லா ரெஸ்லிங் கம்பெனிக்கும் மீண்டும் திரிவார். அப்படி தான் ஏடபிள்யூ பக்கம்லாம் போனார். இப்போ கிறிஸ்டரிக்கோ டபிள்யூபிள்யூக்கு வரதுக்கு தயாராக இருக்கிறாராம். நான் சீரியஸ்லி ஒரு விஷயத்தை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிறிஸ்டரிக்கோட என்ட்ரன்ஸ் தான். அந்த ஒய் டூ ஜேன்னு போட்டுட்டு த்ரீ டூ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் ஆகும். அந்த ஒய் டூ ஜே அப்படின்னு போட்டு அந்த லைட்டு மட்டும் எரியும் பார்த்தீங்களா. சீரியஸ்லி கைஸ், இந்த ஸ்னோ ஸ்னோ எஃபெக்ட் கிடையாது, பெரிய பெரிய வான வேடிக்கைகள் எதுவுமே கிடையாது. சும்மா லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அவருக்கான ஜாக்கெட் ஒன்று போட்டிருப்பார். அதில் ஒய் டூ ஜே அப்படின்னு சொல்லிட்டு வருமே. உண்மையிலேயே காய்ஸ், அந்த என்ட்ரன்ஸ்லாம் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த என்ட்ரன்ஸ் அவர் டபிள்யூடபிள்யூஎஃப் காலத்துலேருந்தே யூஸ் பண்ணுறாரு அந்த தீம் மியூசிக்கையும். ஆனால் டபிள்யூபிள்யூல மட்டும்தான் இந்த ஷர்ட்டை போட்டிருக்கிறது, அந்த என்ட்ரன்ஸ் கொடுக்குறது அதை டபிள்யூபிள்யூல மட்டும்தான் பண்ணியிருக்காரு. அதை ரெஸ்லிங் கம்பெனியில் பண்ணது கிடையாது. மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வரும்போது அந்த பழைய தீம் மியூசிக்கை போட்டுட்டு அந்த சொக்காவை போட்டுட்டு ஒய் டூ ஜே கிறிஸ்டரிக்காவை வந்தால் நல்லா இருக்கும். நாங்களும் அதை எதிர்பார்க்குறோம். அந்த ஒய் டூ ஜே யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அந்த வார்த்தையை ஒய் டூ ஜே? நான் உண்மையிலேயே சீரியஸ்லி மிஸ் பண்ணுறேன். கூடிய சீக்கிரம் தலைவனை டபிள்யூபிள்யூல எதிர்பார்க்கலாம் போல இருக்குதே. அப்புறம் கடைசியாக நான் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸை பற்றி தான். Roman Reigns பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன படங்களை நடிச்சிட்டு இருந்தாலும் சமீபத்தில் ஒரு சில இன்டர்வியூஸ் கொடுக்குறாரு. அதில் வின்ஸ் மெக்மன் இருக்கார்ல, சாரி சாரி ஸ்டெஃபனி மெக்மன் ஸ்டெஃபனி மிக்மனுடைய இப்போ அவங்க வந்து வேற ஒரு ரெஸ்லிங் கம்பெனியில் கமெண்ட்ராக ஒர்க் பண்ணுறாங்க. அதாவது ரெஸ்லிங் கம்பெனியில் ரெஸ்லிங் ஸ்பீச்சஸ், டபிள்யூபிள்யூல ரெஸ்லிங் பண்ணுற ரெஸ்லர்ஸை கூட்டிகிட்டு வந்து அவங்க கூட ஸ்பீச் பண்ணுவாங்க. டபிள்யூபிள்யூ மட்டும்தான், எல்லா ரெஸ்லிங் கம்பெனியும் கிடையாது. அந்த வகையில் Roman Reigns கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பீச் நடந்திருக்குது. அதாவது ஒரு இன்டர்வியூ நடந்திருக்குது. ரோமன் ரெயின்ஸை பற்றின கேள்விகள் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபனி மிக்மனும் ரோமன் ரெயின்ஸும் பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் ஆகுதான். அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி நம்ம ரெஸ்லிங் கிங் டூவில், அதாவது இந்த சேனலில் போடுறேன், சரிங்களா.
அண்ட் கைஸ், இன்றைக்கான ரெஸ்லிங்ஸ் அப்டேட் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. And more videos subscribe to wrestling king Tamil.